அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் எப்படி காடை பிரியாணி செய்யறதுன்னு பார்க்கலாம். கால் கிலோ அளவுக்கு காடை எடுத்திருக்கோம். கல்லுப்பு மஞ்சள் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். பிரியாணிக்காக நம்ம கால் கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம். இதை வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்துக்கலாம். செட்டிநாடு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு. அனல் கம்மியாக வச்சு நல்லா வறுத்து எடுத்து பொடியாக்கி எடுத்துக்கலாம். பாத்திரம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இரநூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, ரெண்டு பிரியாணி இலை, கால் ஸ்பூன் சோம்பு, கடல் பாசி, அன்னாச்சி பூ, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துக்கலாம். கீரை மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி புதினா வதங்கி நல்லா ஸ்மெல் வருது. நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காம இருக்க கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச மூணு சைஸ் பெரிய தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம காடையை சேர்த்துக்கலாம். அரை கப்பு தயிரை சேர்த்துக்கலாம். நல்லா பவுடராக அரைச்சி வச்ச செட்டிநாடு மசாலாவை இப்போ சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மசாலா சேர்த்துருக்கோம். மசாலா எல்லாமே நல்லா ஒன்னோட ஒன்று நல்லா கலக்கிற மாதிரி நல்லா கிளறி எடுத்துக்கலாம். செட்டிநாடு மசாலா போட்டதுமே அது ஒரு தனி ஸ்மெல் வருது, ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம தம் போடுறதுக்காக பக்கத்துலேயே தண்ணி சுட வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். மூணு டம்ளர் பாஸ்மதி ரைஸுக்கு நாலரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். கொதி வர வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. ஊற வச்சிருக்க அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸு உடையாம கிளறி விடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பிரியாணிக்காக உப்பு சேர்க்கும் போது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு கொஞ்சம் லைட்டாக கரிக்கணும். உப்பு சரியான அளவில் இருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். நல்லா தம் போடுறதுக்கான பதம் வந்துருச்சு. நம்ம தம் போட்டுக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் தம் போட போகிறோம். இருபது நிமிஷம் சிம்மிலையும் பத்து நிமிஷம் ஸ்டவ் ஆஃப் பண்ணியும் தம் போட்டுக்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி இறக்கிட்டு தம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. ரொம்ப அருமையாக இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.